Friends, welcome back to Tejus channel. எல்லாருக்கும் வணக்கம். நான் தான் துர்கா. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லாம் நல்லா இருப்பீங்கன்னு நம்புகிறேன். ஸோ நம்ம சேனலை வந்து தொடர்ந்து பார்க்குறவங்களுக்கு தெரியும், நமக்கு தேஜஸ் பொட்டிக்கு இருக்குது. அதில் வந்து நம்ம western and Indian method tailoring classes வந்து எடுத்துகிட்ருக்கோம். அப்புறமா வந்து நம்ம டீச் பண்ணிகிட்ருக்கோம். அது இல்லாமல் நம்ம வந்து ஸ்டிச்சிங் ஆர்டர்ஸும் வந்து எடுத்துகிட்ருக்கோம். ஸோ உங்களுக்கு ஸ்டிச்சிங் ஆர்டர்ஸ் எதாவது இருந்தால் கண்டிப்பாக வந்து என்னை காண்டாக்ட் பண்ணலாம். பல்க் ஆர்டர்ஸ் ஏதாவது பண்ணணும் அப்படின்ட்டு ஏதாவது இருந்தால் நீங்கள் கண்டிப்பாக வந்து காண்டாக்ட் பண்ணலாம். அதுக்கப்புறம் நமக்கு இங்கே இருக்கிற நம்ம பெங்களூரில் நம் இருக்கிற ஃபேப்ரிக்ஸில் வந்து உங்களுக்கு பிடிச்சி அதை மாதிரி உங்களுக்கு ஏதாவது வேணும்னா கூட நான் உங்களுக்கு வந்து சோர்சிங் வந்து உங்களுக்கு வீடியோஸ் வரும். அதை பார்த்து கூட நீங்கள் கண்டிப்பாக வந்து ஆர்டர் பண்ணலாம். ஸோ இங்கே ச சில ஃபேப்ரிக்ஸ் வந்து கிடைக்கும், சில ஃபேப்ரிக்ஸ் வந்து வேறு இடத்துல கிடைக்கும். ஸோ அந்த மாதிரி ஃபேப்ரிக்ஸ் ஏதாவது யூனிக்காக நீங்கள் பார்த்தீங்கன்னா கூட நாங்கள் சோர்சிங் பண்ணி கண்டிப்பாக வந்து உங்கள் டெலிவரி பண்ணி கொடுக்குறோம் உங்களோட வீட்டுக்கு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னாக்கா, ஸோ எவ்வளோ டெய்லரிங் கிளாஸஸ் போனாலும் வந்து எனக்கு வந்து டெய்லரிங் பண்ணுறதுக்கு வந்து பயமாக இருக்குது அப்படின்றத வந்து கொஷின் வந்து கேட்குறாங்க எப்பயுமே. ஸோ வந்து ஸோ டெய்லரிங் கிளாஸஸ் வந்து நம்ம எத்தனை ரெண்டு ஒரு இடத்துல போய் வரல, ரெண்டாவது இடத்துல போய் வரலனா கூட, ஸோ அது ஏன் வரல அப்படின்னாக்கா நம்ம வந்து கண்டிப்பாக வந்து அது ப்ராக்டிஸ்லேயே வச்சுருக்கணும். நம்ம ப்ராக்டிஸ் இல்லாமல் வந்து ஸோ நார்மலாக வந்து அப்படியே கேப் விட்டு கேப் விட்டு நீங்கள் பண்ணிங்கன்னா வந்து அது வந்து கண்டிப்பாக வந்து ஈஸியாக வராது. ஏன்னா வந்து நிறைய பேர் வந்து டெய்லரிங் கிளாஸ் போனாலும் உடனே வந்து க அதை ப்ராக்டிஸ் கிளாத்தில் வந்து பண்ண மாட்டாங்க. ஏன்னா வந்து கிளாத் வந்து ரொம்ப எக்ஸ்பென்சிவு, அதில் பண்ணால் வந்து நம்மளுக்கு நிறைய செலவு வேறு பண்ணணும் அப்படின்ட்டு நிறைய பேர் வந்து அதை பண்ண மாட்டீங்க. ஸோ அப்படி இல்லாமல் வந்து ஃபஸ்ட்டு பேப்பர் கட்டிங்கில் பண்ணி பார்த்துட்டு நீங்கள் பேப்பர் கட்டிங்லேயே பண்ணிகிட்டே இருந்தாலும் வந்து அது வந்து கரெக்டாக வருதா தப்பாக வருதா அப்படின்றது வந்து நமக்கு தெரியவே தெரியாது. இந்த மாதிரி வந்து பிகினர்ஸ் வந்து பயப்படுறது வந்து தப்பு ஒன்றும் கிடையாது. ஏன்னா வந்து எ பதினஞ்சு வருஷம் இருபது வருஷம் ஆன எக்ஸ்பீரியன்ஸ்டு மாஸ்டர்ஸ் கூட கச கட் பண்ணி ஸ்டிச் பண்ணும்போது வந்து கண்டிப்பாக எல்லா கஸ்டமருக்கும் வந்து பர்ஃபெக்டாக போய் உட்காரது கிடையாது. எங்கே ஒரு இடத்துல வந்து மிஸ்டேக் இருக்க தான் செய்யும். இப்போ வரைக்குமே வந்து என்னோடய ஷாப்பில் வந்து என்னோடய டெய்லர்ஸ் ஸ்டிச் பண்ணால் கூட சம்டைம்ஸ் வந்து இஷ்யூஸ் வருது. சும்மாவே வந்து நம்ம வந்து எல்லாமே வந்து என்னோடய டெய்லர் என்னோடய மாஸ்டர்ஸ் வந்து கரெக்டாக ஒரு வாட்டி ஸ்டிச் பண்ணாங்க போய் கரெக்டாக வந்து ஃபிக்ஸ் ஆகிடும் அப்படின்றது வந்து நான் வந்து எப்பயுமே சொல்லவே மாட்டேன். ஏன்னா வந்து நம்ம டே டு டே வந்து நம்ம பார்த்துட்ருக்கோம். ஸோ இப்போயுமே வந்து அவங்களாம் வந்து ஒரு fifteen years experienced masters tailor தான். அப்பயுமே வந்து அவங்க கஸ்டமர்ஸ்க்கு வந்து இங்கே லூஸ் இருக்குது, இங்கே டைட் இருக்குது அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அதனால் வந்து நம்ம பிகினர்ஸாக இருக்கிறவங்க வந்து அதை பார்த்து நிறைய ஃபெட்டப் ஆகிடுறாங்க. ஸ்டார்டிங்லேயே வந்து ஃபெட்டப் ஆகிட்டு அந்த வேலையே விட்டுறாங்க. ஸோ அப்போனா நீங்களே கேல்குலேஷன் பண்ணி பாருங்கள், ஒரு பதினஞ்சு வருஷம் ஆன எக்ஸ்பீரியன்ஸ் டெய்லர்ஸ்க்கே இந்த மாதிரி சுச்சுவேஷனாக நமக்கு இதெல்லாம் வந்து ஒரு பெரிய விஷயமே கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு ராங்காக ஆனாலும் நம்ம வந்து தைரியமாக வந்து நம்ம வந்து கட் பண்ணி ஸ்டிச் பண்ணி கொடுத்தே ஆகணும். ஸோ நீங்கள் ஃபஸ்ட்டு வந்து என்ன மிஸ்டேக் நிறைய பண்ணுவாங்கனாக்கா, இப்போ வந்து நமக்கு வந்து ஃபஸ்ட்டு ட்ரை பண்ணி பார்க்கணும். நமக்கு வந்து ட்ரை பண்ணி பார்த்து எங்கே ப்ராப்ளம் இருக்குது அப்படின்றத வந்து ட்ரை பண்ணி பார்க்கணும். ஸோ அப்போ தான் வந்து அது அது ஒரு கான்ஃபிடென்ஸ் வரும். நிறைய பேர் என்ன பண்ணுவாங்க, கொஞ்சம் சில பேர் என்ன பண்ணுவாங்கனாக்கா கஸ்டமர்ஸ்க்கே டேரெக்டாக ஸ்டிச் பண்ணி கொடுத்துடலாம். ஸோ கஸ்டமர்ஸ் ஸ்டிச் பண்ணி கொடுக்கும்போது நமக்கு வந்து ஒரு இன்கம் வரும், நமக்கு நம்மளது ஸ்டிச் பண்ணால் வந்து காசே வராதுல்ல அப்படின்ட்டு நிறைய பேர் வந்து நான் அவங்க அவங்களத வந்து ட்ரையல் பண்ணி எங்கெங்கே மிஸ்டேக் கண்டுபிடிக்கவே மாட்டாங்க. ஸோ அட்லீஸ்ட் அந்த மாதிரி நீங்கள் பண்ணிங்கன்னா வந்து ஒரு டுவெண்ட்டி பர்சன்ட் வந்து கொஞ்சம் வந்து கம்மி பண்ணலாம். ஸோ இப்படி தான் நம்ம வந்து ஹண்ட்ரட் பர்சன்டில் கொஞ்சம் கொஞ்சமாக இரு பத்து பர்சன்ட் இருபது பர்சன்ட் முப்பது பர்சன்ட் நம்ம வந்து ப்ராப்ளம் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக குறைச்சிட்டு போகணும். டேரெக்டாக வந்து ஒருத்தங்க கட் பண்ணி ஸ்டிச் பண்ணோடனே எயிட்டி பர்சன்ட் ஹண்ட்ரட் பர்சன்ட் வந்து பர்ஃபெக்டாக வரும் அப்படின்றத வந்து நம்ம எதிர்பார்க்கவே முடியாது. ஏன்னா வந்து நமக்கு வந்து ச சம்டைம்ஸ் வந்து மெஷர்மெண்ட்டு கொடுப்பாங்க, ப்ளவுஸு கஸ்டமரே கொடுப்பாங்க. அதை நம்ம ஸ்டிச் பண்ணி கொடுத்தாவே அவங்களுக்கு சரியாக இருக்காது. ஏன்னா அந்த ப்ளவுஸ் அவங்க ட்ரையல் பண்ணாமே வந்து மெஷர்மெண்ட் கொடுத்துருவாங்க. அதுக்கப்புறம் செகண்ட் டைம் ஆல்ட்ரேஷன் கொடுக்கும்போது வேறு ப்ளவுஸ் கொடுப்பாங்க. அந்த மாதிரி கொடுத்தா நான் எங்கள் காசு எங்கள் ஷாப்பில் வந்து நான் வாங்கவே மாட்டேன். ஸோ நீங்கள் ஃபஸ்ட்டு என்ன ப்ளவுஸ் கொடுத்தீங்களோ அந்த ப்ளவுஸ் கொடுத்தா மட்டும்தான் வந்து நான் திருப்பி ரீ ஆல்ட்ரேஷன் பண்ணுவேன். ஸோ ஃபஸ்ட்டு ஒரு ஒன்று கொடுத்துட்டு ரெண்டாவது வாட்டி வேறு ஒன்று கொடுத்து சரி பண்ணி கொடுங்க அப்படின்னு சொன்னாக்கா அந்த மாதிரி உங்கள் ஷாப்லேயும் யாராவது வந்து கொடுத்தா கண்டிப்பாக வந்து வாங்கவே வாங்காதீங்க. ஏன்னா வந்து அது வேறு, இந்த மெஷர்மெண்ட் பார்த்து நம்ம ஸ்டிச் பண்ணியிருப்போம். அவங்க ரெண்டாவது வாட்டி கொடுக்கும்போது வந்து திருப்பி அப்போ வந்து ட்ரை பண்ணி பார்த்துட்டு கொடுப்பாங்க. ஸோ அவங்களோட லேசினஸால் நம்மளால் டெய்லர்ஸ்க்கு வந்து டபுள் டபுள் வேலை ஆகும். அது ஃபஸ்ட்டே நம்ம வரும்போதே கூட கேட்போம், நீங்கள் போட்டு பார்த்தீங்களா அப்படின்ட்டு. அப்பயுமே அவங்க வந்து என்ன சொல்லுவாங்க, போட்டு பார்த்தேன் இது கரெக்டாக இருக்குது. அப்புறம் நான் இன்னும் ரெண்டு வாட்டி கேட்டால் நான் ரீசெண்டாக ஒரு மாதம் முன்னாடி கேட்டேன், சரி போட்டேன் அப்படின்வாங்க. ஸோ வந்து பாடியோட ஸ்ட்ரக்சர் வந்து அப்பப்போ வந்து ஃப்ளஷ் ஜாஸ்தியாகும், இல்லை அவங்க நிறைய ஒர்க் பண்ணாங்கன்னா கொஞ்சம் கம்மியாகும். ஸோ இந்த மாதிரி ஏறி இறங்குறதுக்கு வந்து நிறைய வந்து சான்சஸ் இருக்கிறதால ஸோ அவங்க கொடுக்கறதுக்கு முன்னாடி அட்லீஸ்ட் ஒரு வாட்டி செக் பண்ணி கொடுக்குறதால அவங்களுக்கு வந்து ஒரு பத்து நிமிஷம் தான் ஆக போகுது. ஆனால் அதனால் வந்து டெய்லர்ஸ்க்கு வந்து டபுள் வேலை இருக்கும், அதில் வந்து கெட்ட பேரும் வரும். இவங்க வந்து தச்சு கொடுத்தது வந்து சரியில்லை அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்மளை வந்து ஈஸியாக வந்து ப்ளேம் பண்ணுவாங்க. ஸோ அது மாதிரி நிறைய இப்போ நிறைய டைம் வந்து கஸ்டமர் சைடும் வந்து ப்ர கஸ்டமர் சைடு தான் ராங் இருக்கும். ஸோ அந்த க பேர் வந்து கெட்ட பேர் வந்து டெய்லர்ஸ்க்கு வரும். ஸோ இதெல்லாம் வந்து பாசிங் க்ளவுட்ஸ் மாதிரி வந்து அதெல்லாம் கவலையே படக்கூடாது, அதெல்லாம் அப்படியே எடுத்துகிட்டு போயிட்டே இருக்கணும். யார் என்ன சொன்னாலும் நமக்கு என்ன. ஸோ ராங்காக வந்துச்சா ராங்காக வந்துச்சுன்னா நம்ம ஆல்ட்ரேஷன் பண்ணி எங்கெங்கே பிடிச்சி கொடுக்கணுமோ அங்கவங்க ப பண்ணி கொடுத்துட்டு அனுப்பிச்சி விட்டுடலாம். அதே வந்து அந்த கஸ்டமர் வந்து நம்மளுக்கு நிறைய வெரைட்டியான கஸ்டமர்ஸ் வருவாங்க, வேணும்னே காசை குறைக்கிறதுக்கு வருவாங்க, வந்துட்டு வந்து காசை குறைச்சிட்டு நம்மளுது சரியில்லைன்னு சொல்கிறதுக்கும் வருவாங்க. சில பேர் வந்து நம்ம உலகத்தில் சொல்லுவாங்கள்ல, பத்து பேர் நல்லவங்களாக கூட இருப்பாங்கன்ட்டு. ஸோ அந்த மாதிரி பத்து பேரில் ஒரு நமக்கு ஒரு ரெண்டு மூணு பேர் கூட நல்லவங்க வரவங்க சான்ஸ் இருக்குது. ஸோ அவங்க வந்து ஜென்யூனாக வந்து ரிவ்யூ கொடுத்தா கொடுப்பாங்க. ஸோ இந்த மாதிரி ஆயிடுச்சு, ஸோ நெக்ஸ்ட் டைம் வந்து எனக்கு வந்து இப்படி பண்ணி கொடுங்க, அப் நிஜமாகவே வந்து காசு கொடுக்குறவங்களா இருக்கிறவங்களா இருந்தால் இந்த மாதிரி தான் சொல்லுவாங்க. ஸோ நெக்ஸ்ட் டைம் வந்து எனக்கு சரியாக பண்ணி கொடுங்க, இங்கே இவ்வளோண்டு ப்ராப்ளம் தான், அது ஒன்றும் மீதியெல்லாம் பர்ஃபெக்டாக இருக்குது, இங்கே மட்டும்தான் பிரச்சனை இருக்குது அப்படிங்கிறத வந்து அவங்க வந்து தெளிவாக சொல்லுவாங்க. அந்த மாதிரி கஸ்டமர்ஸை வந்து நம்ம எப்பயுமே விடவே கூடாது. நம்ம வந்து எப்பயுமே வந்து அவங்களுக்கு சாட்டிஸ்ஃபை பண்ண பார்க்கணும். சில பேர் வந்து எவ்வளோ பண்ணி கொடுத்தாலும் நம்ம எவ்வளோ பண்ணாலும் எப்போ நம்மளை டவுன் பண்ணிவிட்டு நம்மளோட அமௌண்ட்டை வந்து கம்மி பண்ணலாம் அப்படின்றத பார்க்குறவங்களா இருந்தால் நெக்ஸ்ட் டைம் வந்து அவங்கள வந்து கஸ்டமராகவே ஏற்றுக்காமல் நம்ம கட் பண்ணி விட்டுடணும். ஸோ இந்த மாதிரி தான் வந்து நிறைய வெரைட்டிஸ் ஆஃப் கஸ்டமர்ஸ் வந்து டெய்லர் ஷாப் வச்சுருக்க வச்சுருக்கிறவங்க வந்து மீ மீட் பண்ணுவீங்க. ஸோ அந்த மாதிரி பொலைட்டான கஸ்டமராக இருந்தால் நீங்கள் வந்து கடைசி வரைக்கும் அவங்களுக்கு வந்து சர்வீஸ் பண்ணிகிட்டே இருக்கலாம். சாட்டிஸ்ஃபையாக அவங்களும் சாட்டிஸ்ஃபை ஆவாங்க, நம்மளும் சாட்டிஸ்ஃபை ஆவாங்க. ஸோ எப்பயுமே நம்மளை டிகிரேட் பண்ணுறவங்கள வந்து நம்ம வச்சுக்கிட்டா நம்ம வந்து அந்த வேலையிலேருந்தே வந்து வெளியில் வர மாதிரி தான் இருக்கும். ஸோ இதெல்லாம் வந்து என்னோடய டே டே டு டே என்னோடய ஷாப்பில் வந்து நான் எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணதை தான் வந்து உங்களுக்கு கூட நான் ஷேர் பண்ணிக்கிறேன். ஸோ அதனால் நீங்கள் வந்து பயப்படாமல் வந்து ஃபஸ்ட்டு உங்களுக்கு ட்ரை பண்ணுங்கள், நெக்ஸ்ட்டு வந்து நீங்கள் வந்து கஸ்டமருக்கு பண்ணுங்கள். ஸோ ஒரு வாட்டி அந்த கஸ்டமருக்கு பண்ணிட்டீங்கன்னா, ஸோ நான் நம்மளாம் அப்படி தான். இப்போ டெய்லர்ஸ்லாம் ஜென்ட்ஸ் டெய்லர்ஸ்லாம் என்ன பண்ணுவாங்கனாக்கா, ஒரு வாட்டி வந்து அந்த கஸ்டமருக்கு வந்து ஸ்டிச் பண்ணி கொடுத்தாங்கன்னா, ஸோ ப்ராப்ளம் இரு வந்து வந்துச்சுன்னா கூட நெக்ஸ்ட் டைம் வந்து அவங்க அனலைஸ் பண்ணிவிடுவாங்க. ஸோ அவங்க பாடி ஸ்ட்ரக்சர் இப்படி இருக்குது, அவங்க ஷோல்டர் வந்து குறுகி இருக்குது, அவங்க ஷோல்டர் வந்து நல்லா ப்ராடாக இருக்குது. ஸோ இந்த கஸ்டமருக்கு இப்படி தான் ஃபஸ்ட்டு வந்து ஒரு ஸ்டாண்டர்ட் மெஷர்மெண்ட் இருக்கும். அது நார்மல் டெய்லரிங்காக இருக்கட்டும், நா பேட்டர்ன் மேக்கிங்காக இருக்கட்டும். ஸோ பேட்டர்ன் மேக்கிங்கில் வந்து டைட் ஃபிட்டிங் தான் வரும். ஸோ நார்மல் டெய்லரிங்கே இப்போ நம்ம பேசலாம். ஸோ நார்மல் டெய்லரிங்கில் ஒரு ஸ்டாண்டர்ட் மெஷர்மெண்ட் இருக்கும். அதை வந்து அவங்க ஃபாலோ பண்ணி தான் வந்து டெய்லர்ஸ் வந்து கட் பண்ணுவாங்க. ஸோ அதை கட் பண்ணும்போது பாடி மெஷர்மெண்ட் எடுத்தாலுமே ஒரு ஸ்டாண்டர்ட் மெஷர்மெண்ட் இருக்கும். என்னென்னா ஒரு எயிட் இன்ச்சஸ் டீப்புக்கு ஷோல்டர் இவ்வளோ வைக்கணும், டென் இன்ச்சஸ் டீப்புக்கு ஷோல்டர் அவ்வளோ வைக்கணும் அப்படின்ட்டு. ஸோ அப்படி வச்சு அவங்களுக்கு வந்து ஏதோ அன்கம்ஃபர்டபுள் ப்ராப்ளம் வருதுன்னா அவங்களோட பாடியில் வந்து ஒரு சேஞ்சஸ் இருக்கும். ஒரு ஒருத்தவங்க ஷோல்டர் வந்து குறுகின ஷோல்டரு, ப்ராட் ஷோல்டர், அதாவது ஸ்போர்ட்ஸ் ஷோல்டர் சொல்லுவோம். நல்லா ஷோல்டர் பெருசாக இருக்கும், செஸ்ட் கம்மியாக இருக்கும். ஸோ ஷோல்டர் குறுகி இருக்கும், செஸ்ட்டு பெருசாக இருக்கும். ஸோ இந்த மாதிரிலாம் இருக்கும்போது அந்த ஸ்டாண்டர்ட் மெஷர்மெண்ட் வந்து அங்கே வேலை செய்யாது. ஸோ அப்போ வந்து நம்ம வந்து கஸ்டமர் வந்து அனலைசஸ் பண்ணிவிட்டு, ஸோ இவங்களுக்கு இந்த மாதிரி இருக்குன்னா நெக்ஸ்ட் டைம் வரும்போது அதை வந்து நம்ம ஆல்டர் பண்ணி நம்ம கட் பண்ணி, ஸோ அந்த அந்த கஸ்டமருக்கு வந்து ஃபஸ்ட்டு ஒரு பேட்டர்ன் கூட எடுத்து வச்சுக்கலாம். அதுக்கப்புறம் வந்து நம்ம சரி பண்ணிக்கலாம். ஏன்னா ரொம்ப லாங் விட்டு கேப் விட்டு வந்தாங்கன்னா நம்மளுமே மறந்துடுவோம். ஸோ இந்த மாதிரி சேஞ்சஸ்லாம் வந்து நம்ம ஈஸியாக வந்து மைண்டில் வந்து வச்சுட்டு நம்ம பண்ணும்போது அந்த டெய்லரிங் வந்து நம்மளால் ரன் பண்ண முடியும். ஈஸியாக வந்து ஒன் ஷாட்டில் வந்து நம்ம ஒரு நார்மல் மல்லிகை ஜாமான் கடை மாதிரி எடுத்து இந்தாங்கன்னு கொடு கொடுக்க முடியாது. ஸோ நம்ம எப்படி பண்ணாலுமே வந்து கொஞ்சம் முன்ன பின்ன தான் வரும். ஸோ அதனால் வந்து நீங்கள் வெக்ஸ் ஆகிட்டு நீங்கள் வந்து டெய்லரிங்கில் வந்து நீங்கள் டவுன் ஆகக்கூடாது. டெய்லரிங்கில் வந்து டவுன், அதாவது நீங்கள் வெக்ஸ் ஆகாமல் இருக்கிறவங்க மட்டும்தான் இதை வந்து ஜாஸ்தி பண்ண முடியும். ஏன்னா நிறையா வந்து டவுன் பண்ணுறதுக்குனே தான் வருவாங்க. நம்ம ஒரு ஒரு எத்தனை பெரிய எக்ஸ்பீரியன்ஸ்டு டெய்லர் ஷாப்பு பொட்டிக்காக இருந்தாலும் அது ஒரு ஒரு வாட்டி டெலிவரி ஆகும்போதுமே அவங்க என்ன ரிவ்யூ கொடுப்பாங்களோ, நான் வந்து ஆல்மோஸ்ட் யாரையுமே வந்து கேட்கவே மாட்டேன், எப்படி இருக்குன்னே கேட்க மாட்டேன். ஸோ எப்படி இருக்குன்னு கேட்டால் நம்மளை வந்து கண்டிப்பாக வந்து ஓகே இங்கே கொஞ்சம் எப்படி இருந்தது, அங்கே கொஞ்சம் அப்படி இருந்தது அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ ஜெனியூனாக அப்படி இருந்துச்சுனாக்கா அவங்களே சொல்லுவாங்க. ரொம்ப பெரிய ப்ராப்ளம் இருந்தால் கண்டிப்பாக வந்து தூங்காவே தூங்க மாட்டாங்க, நெக்ஸ்ட் டேவே எடுத்துகிட்டு வந்துடுவாங்க. ஸோ உங்களுக்கு புரியுதா? அதனால் வந்து நம்ம வந்து தைரியமாக வந்து இறங்கிடணும். எதுவாக இருந்தாலும் நம்ம ஸ்டிச் பண்ணி கொடுத்து பார்க்கும்போது தான் வந்து நமக்கு வந்து என்ன அவுட்புட் வருதுன்றது நமக்கு தெரியும். ஸோ கஸ்டமருக்கு வந்து நம்ம கட் பண்ணி ஸ்டிச் பண்ணுறதுக்கு முன்னாடி உங்கள் உங்களுக்கு உங்கள் கூட இருக்கிறவங்களுக்கு உங்கள் ரிலேஷன்ஸ்க்கு வந்து கட் பண்ணி ஸ்டிச் பண்ணி கொடுங்க. இன்னும் ரிலே இன்னும் ரிலேஷன்ஸை நீங்கள் பண்ணி கொடுத்தீங்கன்னா கஸ்டமரை விடையே நல்லா ஹார்ஷாக வந்து உங்களுக்கு வந்து ரிவ்யூ சொல்லுவாங்க. இது என்ன சுத்தமாக நல்லா இல்லைன்ட்டு இன்னும் டபுளாக சொல்லுவாங்க. ஸோ ஃபஸ்ட்டு வந்து நமக்கு ரிலேஷன்ஸ்க்கு பண்ணி கொடுக்கலாம். அதனால் அவங்க ரிலேஷன்ஸ் வந்து நமக்கு கட்டாவா கட்டாக போகிறதில்ல. ஸோ ஃபஸ்ட்டே நம்ம பண்ணுறதுக்கு முன்னாடியே வந்து நீங்கள் சொல்லிடலாம். ஸோ நான் வந்து இப்போ தான் கற்றுக்கிறேன், எப்படி வருதுன்னு நீங்கள் சொல்லுங்கள் அப்படின்ட்டு. ஸோ நம்மளதுலேயே வந்து நல்லவங்களும் இருப்பாங்க, கெட்டவங்களும் இருப்பாங்க. அதாவது நம்மளை ஹர்ட் பண்ணணும்னு சில பேர் இருப்பாங்க, ஓகே ஹர்ட் பண்ணக்கூடாதுன்னு சில பேர் இருப்பாங்க. ஸோ எல்லாம் கலந்து நம்ம கேங்லேயே இருப்பாங்க. ஸோ அவங்களுக்கு ஃபஸ்ட்டு பண்ணுங்கள். ஏன்னா வந்து அவங்கக்கிட்ட நம்ம எப்படியும் மணி வாங்க மாட்டோம். இதே நீங்கள் அவுட் சைடு வந்து ஃப்ரீயாக வந்து பண்ணி கொடுக்க வந்து மனசு வராது. ஸோ எ எதுக்கு வந்து கஸ்டமருக்கு வந்து ஃப்ரீயாக பண்ணி தரணும்? ஸோ அவங்களுக்கு நம்ம க ஃபுல்லாக ம ஸ்பாயில் பண்ணிட்டிங்கன்னா அவங்க வந்து காசும் தரவும் மாட்டாங்க. ஸோ அதனால் வந்து நமக்கு இன்னும் வந்து மன உளைச்சல் தான் ஜாஸ்தியாகும். அதனால் நம்ம என்ன பண்ணோம், நமக்கு ஃபஸ்ட்டு ஸ்டிச் பண்ணிவிட்டு நம்ம வந்து நம்ம எங்கெங்கே வந்து ப்ராப்ளம் பண்ணுறோம் அப்படின்னு நமக்கே ஒரு அனலைஸ் பண்ணுறோம். அது கரெக்டான மெஷர்மெண்ட் நீங்கள் கண்டிப்பாக வந்து கற்றுக்கணும். கரெக்டான வந்து டெய்லரிங் அவங்கக்கிட்டேயும் நீங்கள் கற்றுக்கணும். அவங்களுக்கே சரியாக தெரியாமல் நிறைய பேர் வந்து அவங்களே வந்து வேறு யூடியூப்பை பார்த்து இவங்க சொல்லி தருவாங்க. ஸோ அந்த மாதிரிலாம் வந்து இல்லாமல் அவங்களுக்கு வந்து நாலேஜ் எவ்வளோ இருக்குது, அவங்க இந்த லைனில் தான் இருக்கிறாங்களா, ஃபஸ்ட்லேருந்து அவங்க இந்த லைனில் தான் இருக்கிறாங்களா, அவங்க அந்த மாதிரியான டெய்லரிங் ஷாப்பில் வந்து டெய்லரிங் கிளாஸ்க்காக இருந்தாலும் எங்கே எங்கேயா இருந்தாலும் நீங்கள் அனலைஸ் பண்ணிவிட்டு கண்டிப்பாக போய் சேருங்க. ஸோ அதனால் உங்கள் டைமும் வேஸ்ட் ஆகாது, நீங்களை கற்றுக்கிறதும் வந்து கரெக்டாக வந்து கற்றுக்க முடியும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வேறு யாராவது இதே மாதிரி டெய்லரிங் வந்து கற்றுக்கணும், கற்று கற்றுக்கிட்டும் சரியாக வரல அப்படின்னு ஃபீல் பண்ணிட்டு இருந்தாங்கன்னா ஸோ அவங்களுக்கு வந்து இந்த வீடியோ வந்து ஷேர் பண்ணி கொடுங்க. அவங்களுக்கு வந்து ஒரு மைண்ட் வந்து கிளியர் ஆகும். ஸோ இப்போ இன்னும் நம்ம வீடியோவில் வந்து நிறைய கட்டிங்ஸ் வருது. கண்டிப்பாக நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுங்கள். பர்ஃபெக்டான மெஷர்மெண்ட் தான் வந்து உங்களுக்கு ஷேர் பண்ணிகிட்ருக்கேன் இப்போ. ஸோ இன்னுமே இப்போ வந்து மாடிஃபை பண்ணி நான் வந்து ரொம்ப சிம்பிள் சிம்பிளாக வந்து டீச் பண்ணிகிட்ருக்கேன். அதெல்லாம் ட்ரை பண்ணிவிட்டு கண்டிப்பாக வந்து கமெண்ட்ஸ் போடுங்க. உங்களுக்கு அப்படி சரியாக வரலனா கூட நம்ம கண்டிப்பாக அதுக்கு என்ன சேஞ்சஸ் பண்ணலாம் அப்படின்றதையும் நான் உங்களுக்கு கண்டிப்பாக வீடியோவில் சொல்கிறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட் நல்ல வீடியோவில் மீட் பண்ணலாம். Okay, bye.